நம்ம பார்க்குற இடம் வந்து 2 ஏக்கரா 80 சென்ட்டுங்க. 600 அடி ரோடு ஃப்ரண்டேஜ். ஒரு விவசாயத்துக்கு நல்ல இடம். உத்திரமேரூர் டவுன் பஞ்சாயத்து எல்லைக்குட்பட்டது. 600 அடி ரோடு ஃப்ரண்டேஜுங்க. பக்கத்தில் சென்னைக்காரர் தான் வாங்கி வீடு கட்டியிருக்காரு. தார் ரோடு ஃப்ரண்டேஜ் 600 அடி. விவசாயத்துக்கு நெல் பயிரோ கரும்போ சவுக்கோ எது வேணாலும் யூஸ் பண்ணலாம். ஃபார்ம் ஹவுஸ் பண்ணுறதுக்கு நல்ல இடம். தண்ணி நல்லா மழை வந்து தண்ணி போயிட்டுருக்கு. நஞ்சை லேண்டு தான் சார், ஏரி பாசனம் தான். தண்ணி ஏரி தண்ணி வந்துட்டு இருக்கு. ஃபுல்லாக ரோடு ஃப்ரண்டேஜ் தான் சார். அது ஈச மரம் இருக்கு பாருங்க, ஜூம் பண்ணி காமிக்கிறேன் பாருங்க. அது வரலும் பம்ப் செட்லாம் இல்லை சார், ஏரி பாசனம். நீங்கள் வேணால் போர் வேணால் போட்டுக்கலாம். அது சென்னைக்காரர் வாங்கி வீடு கட்டியிருக்காரு ஃபார்ம் ஹவுஸு.